தமிழ்நாட்டில் அதிகமாக அரிசி சாதம் தான் உட்கொள்கின்றனர். மேலும் தமிழ்நாட்டில் அனைத்து வகை அரிசிகளும் விளைகின்றன. சாதம் ஒரு வேளை எடுத்துக்கொள்வார்கள், பலர் இரண்டு வேளை எடுத்துக்கொள்வார்கள். அப்படி நீங்கள் எடுத்துக்கொள்ளும் அரிசியில் மிகவும் நன்மை தரக்கூடிய அரிசி எது தெரியுமா? மேலும் ஒரு உணவை நாம் தொடர்ந்து எடுத்துக்கொள்வோமே ஆனால் அது அரிசி சாதம் தான். அப்படி உண்ணும் உணவை நாம் சத்தானதாக சாப்பிட்டால் நமது உடம்பில் ஏராளமான சத்துக்கள் கிடைக்கும். அப்படி எடுத்துக்கொள்ளும் அரிசிகள் குறித்து தற்போது பார்க்கலாம். சிவப்பு அரிசி ஆன்டோசயனின் உட்பொருளான ஆன்டோசயனேட்டுகளை கொண்டிருக்கிறது. இவை உடலில் உள்ள சுத்திகரிக்கும் செயல்முறையை ஊக்குவிக்கும் தன்மை கொண்டவை. இவை உடலை சுத்தப்படுத்தி நோய் தடுப்பு சக்தியை அதிகரிக்கின்றன. அடுத்ததாக உயர் நார்ச்சத்து கொண்ட இந்த அரிசி செரிமான சிக்கல்களை தவிர்க்க உதவுகிறது மற்றும் குடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது. விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள். சிவப்பு அரிசி vitamin B one, B six, magnesium, இரும்பு மற்றும் மாங்கனீஸ் போன்ற தாதுக்களை அதிக அளவில் கொண்டிருக்கிறது. இவை உடலின் ஆற்றல் உற்பத்தியை அதிகரிக்கும் மற்றும் செல் புத்துயிர்ப்புக்கு உதவுகிறது. இரும்பு சத்து. இரும்பு சத்து உடலில் இரத்த செல்களின் உற்பத்தியை அதிகரித்து இரத்த சோகையை நிவாரணம் செய்ய உதவுகிறது. மெக்னீசியம் இது உடலின் எலக்ட்ரோலைட் சமநிலையை பராமரிக்க உதவுகிறது மற்றும் தசைகள் மற்றும் நரம்பியல் செயல்பாடுகளை சீராக்குகிறது. கொலஸ்ட்ரால் நிலையை சீராக்குதல். சிவப்பு அரிசியில் காணப்படும் நார்ச்சத்து கொலஸ்ட்ரால் நிலையை குறைப்பதில் உதவுகிறது. இது இதய நோய்கள் ஏற்படுதலை தவிர்க்கவும் உதவுகிறது. இந்த சத்துக்கள் உடலின் பொது நலனை பேணுவதில் சிவப்பு அரிசி முக்கியமான பங்கு வகிக்கிறது மற்றும் பல நோய்களுக்கு இயற்கையான மருந்தாக செயல்படுகிறது. உடலுக்கு நன்மை அளிக்கும் அரிசிகள் பிரவுன் அரிசி. இது முழு தானிய அரிசியாகும். இதில் உயர் நார்ச்சத்து, விட்டமின்கள், மினரல்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. இது இரத்த சர்க்கரை மற்றும் கொலஸ்ட்ரால் நிலைகளை சீராக்குவதில் உதவுகிறது. காய்கறி அரிசி. இது உண்மையில் ஒரு தானியம் அல்ல, ஆனால் அரிசியை போன்று சமைக்கப்படுகிறது. இதில் புரதச்சத்து, நார்ச்சத்து மற்றும் மினரல்கள் அதிகமாக இருக்கின்றன. குயினோவா. குயினோவாவில் அதிக புரதச்சத்து, நார்ச்சத்து மற்றும் மற்ற சத்துகள் உள்ளன. இந்த அரிசி வகைகளை குறைப்பது நல்லது. வெள்ளை அரிசி. இது சுத்தமாக்கப்பட்டு பாலிஷ் செய்யப்பட்டிருப்பதால் அதன் நார்ச்சத்து, விட்டமின்கள் மற்றும் மினரல்கள் பெரும்பாலும் நீக்கப்படுவதால் உடலுக்கு குறைவான பலன்களை மட்டுமே தருகிறது. படிகார அரிசி. இது சில மினரல்கள் மற்றும் விட்டமின்களை உள்ளடக்கியது. ஆகையால் வெள்ளை அரிசியை விட சிறப்பு என்றாலும் நார்ச்சத்து போன்று முழுமையான சத்துக்கள் வழங்குவதில்லை. மொத்தத்தில் உங்கள் உணவில் உள்ள அரிசி வகைகளை தெரிவு செய்யும் போது அவற்றின் சத்துக்களையும் உங்கள் உடல்நல தேவைகளையும் கருத்தில் கொண்டு எடுத்துக் கொள்ளுங்கள்.